ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம group two group two ஏக்கான free test batch தான் பார்க்க போகிறோம். அதாவது testbatch பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது நாட்கள் வந்து நடைபெறும். இது வந்து தொடங்குற நாள் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் வந்து தொடங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஷெடியூலாக பிரிச்சிருப்போம். ஆறு ஷெடியூல்னால் வந்து ஒரு ஷெடியூலுக்கு ஆறு நாள் வீதம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஷெடியூலாக வந்து முப்பத்தாறு நாட்கள் வந்து நடைபெறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து ஒரு நாள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃப்ரீ தான். அதாவது இந்த ஷெடியூல் பார்த்திங்கன்னா ஆறு ஆறு நாளாக பிரிச்சிருப்போம். ஃபஸ்ட்டு ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அதாவது ரெண்டு ஆறு நாள் பார்த்திங்கன்னா வந்து இந்திய வரலாறும் இந்திய தேசிய இயக்கமும் வந்து இடம்பெறும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா தமிழ் வந்து ரெகுலராக வந்துடும். தமிழும் மேக்ஸும் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஷெடியூல் பார்த்திங்கன்னா நாலாம் தேதி வந்து ஆரம்பிக்குது. அதாவது பொது தமிழில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூல் வந்து நீங்கள் படிச்சுட்டு ஈவினிங் வந்து லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து நூறு வினாக்கள் தான் வந்து இடம்பெறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பொது தமிழில் ஐம்பது வினாக்கள், கணிதத்தில் பத்து வினாக்கள், இந்திய வரலாறுல வந்து இருபது வினாக்கள் இருக்கும், இந்திய தேசிய இயக்கத்தில் ஒரு இருபது வினாக்கள் இருக்கும். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நூறு வினாக்களுக்கான லைவ் டெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கான ஈவினிங், அதாவது டெய்லி ஈவினிங் பார்த்திங்கன்னா அது வந்து டைம் வந்து நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அதாவது டெய்லி ஈவினிங் வந்து ரெகுலராக வந்து லைவ் டெஸ்ட் இருக்கும். இந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுங்க, இதை வந்து படிச்சுட்டு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து அட்டன் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட் நாள் பார்த்திங்கன்னா என்ன படிக்கணும்னா ஆறாம் வகுப்பு ஏழு ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு ஏழு வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கணிதத்தில் வந்துன்னா தனி வட்டியில் ஒரு ஃபஸ்ட்டு ரெண்டு மாடல் சம் வந்து இருக்கும், ஃபஸ்ட்டு ரெண்டு மாடல் வந்து இருக்கும். அப்புறம் வந்து சிந்துவெளி நாகரிகம் பார்த்திங்கன்னா எந்தெந்த இடத்துல கவர் ஆகுதோ இது எல்லாத்தையும் சேர்த்து படிச்சுக்கணும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் நவீனத்தை நோக்கி இந்த ரெண்டு பாடம் வந்து படிச்சுக்கணும். இந்த ரெண்டு பாடம் வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து தான் படிக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் வந்து ஆறாம் வகுப்பு ஏழு நாலு அஞ்சு ஆறு வந்து படிச்சுக்கணும். தனி வட்டியில் அடுத்த ரெண்டு மாடல்ஸும் வந்து படிச்சுக்கணும். குப்தர்கள் வந்து எங்கெங்கே கவர் ஆகுதோ அதையும் படிச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழ்நாட்டில் தொடக்க கால கிளர்ச்சிகள், இது வந்து ஐஎன்எம்முக்காக இது சிலபஸ்ஸு, இது வந்து படிச்சுக்கணும். இதுக்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் ஈவினிங் வந்து லைவ் டெஸ்ட்டு முறையில் நடைபெறும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு நாளில் வந்து ஆறாம் வகுப்பு முடிஞ்சிடும். நாலாவது நாள் என்ன பண்ணணும்னா ஆறாம் வகுப்பு வந்து ஃபுல் டெஸ்ட் ஒன்று நடக்கும், ஃபுல் டெஸ்ட் ஒன்று நடக்கும். அதேமாதிரி ஏழாம் வகுப்பில் பார்த்திங்கன்னா ஏழாம் வகுப்பு முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அதுக்கான ஃபுல் டெஸ்ட் ஒன்று ஒன்று இருக்கும், அதுக்கான ஃபுல் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்திய வரலாறும் இந்திய தேசிய இயக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டு வாரம் எடுத்துப்போம். இந்த ரெண்டு வாரத்தில் பார்த்திங்கன்னா இந்திய வரலாறு இந்திய தேசிய இயக்கம் வந்து முடிச்சிருவோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்தில் எட்டாம் வகுப்பு வரையும் முடிச்சிடலாம். ரெண்டு வாரத்தில் வந்து எட்டாம் வகுப்பு தமிழ் வரைக்கும் முடிச்சிடலாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாம் வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா மூணாம் வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்று ரெண்டு, அதாவது ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு இது மட்டும் பார்த்திங்கன்னா டெய்லியும் ரெண்டு ரெண்டு இயல் படித்தா போதும். ஏன்னா வந்து இதில் வந்து நிறைய கண்டென்ட் வந்து கவர் ஆகுது. இதனால் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு இதில் மட்டும் பார்த்திங்கன்னா ஏழு ஏழு வயசாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஏழு படித்தா போதும். அதாவது மூணாம் வாரம் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு வந்து வரும். இந்திய அரசியலமைப்பு, இந்திய புவியியல், இது வந்து பார்த்திங்கன்னா மூணாம் வாரம் நாலாம் வாரம் இந்த ரெண்டு வாரம் பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பு இந்திய புவியியல் ரெண்டுமே கவர் ஆகிடும். புவியியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பத்தாம் வகுப்பு புக்கு படித்தாவே போதும். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு சில இது மட்டும் பார்த்திங்கன்னா நான் வந்து சுற்றுலா அப்புறம் பேரிடை புரிந்து கொள்ளுதல் வளங்கள் இது மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கொஷின் வந்துகிட்டே இருக்குது. இது வந்து நீங்கள் படித்தே ஆகணும். இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு ஷெடியூல் அஞ்சு பார்த்திங்கன்னா ஷெடியூல் அஞ்சு ஷெடியூல் அஞ்சில் பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டியது ஷெடியூல் அஞ்சில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொதுத்தமிழ் அப்படியே வந்துடும், கணிதம் மற்றும் இந்திய பொருளாதாரம், இந்தியன் எக்கனாமி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எட்டு யூனிட் ஒம்பது முக்கியமான பாடங்கள் மட்டும் இதில் வந்து நடைபெறும். இது வரைக்கும் படித்தா போதும், நீங்கள் வந்து ப்ரிலிம்ஸில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா மொத்தம் ஆறு ஷெடியூல் முடிஞ்சதுக்கப்புறம் மொத்தமாக ஒரு நாலு மாடல் டெஸ்ட் வந்து நடக்கும். மாடல் டெஸ்ட் ஆரம்பிக்கிற டேட்டு பார்த்திங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு நாள் வந்து பார்த்திங்கன்னா நாலு மாடல் டெஸ்ட் வந்து நடக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா freetestbatch தான். இதுக்கான பிடிஎஃப் பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.